Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நான்கு விண்வெளி வீரர்களும் பூமியில் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் இரு அமெரிக்கர்கள், ஒரு ஜப்பானியர், ஒரு ரஷ்யர் ஆகியோர் உள்ளடங்குவர். குறித்த விண்வெளி வீரர்களில் ஒருவருக்கு ஏற்பட்ட கடுமையான மருத்துவ பிரச்சினை காரணமாக அவர்களின் விண்வெளி தங்குதல் ஒரு மாதம் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் மதச்சார்பு ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டவர்களுக்கு விரைவாக மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று அந்நாட்டு தலைமை நீதிபதி மிசேனி எஜெய் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாகவும் ஈரான் அரசிற்கு எதிராகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கையை மீறி குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஈரானில் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக தொடங்கி தற்போது ஆட்சி மாற்றத்தை கோரி இரண்டு வாரங்களுக்கு மேல் நீடிக்கும் நாடு தழுவிய போராட்டத்தில் மக்களின் உயிரிழப்பு தினசரி நூற்றுக்கணக்கில் அதிகரித்து வருகின்றது. மனித உரிமை அமைப்புகளின் தகவலின்படி இதுவரையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்று பேர் போராட்டக்காரர்கள் மற்றும் நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அரசு ஆதரவாளர்கள். மேலும் பதினெட்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டோர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் ஈரான் சந்திக்கும் மிக மோசமான வன்முறை போராட்டக்களம் இதுவாகும். மேற்கு ஆப்பிரிக்கா நாடான மாலியின் வடக்கு பகுதியில் ஓடும் நைஜர் ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். வடக்கு மாலியில் டிம்புக்டு பிராந்தியத்தில் உள்ள டிரே நகருக்கு அருகில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு குறித்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதுகுறித்து உள்ளூர் அதிகாரிகள் மேலும் தெரிவிக்கையில், மாலியில் அல் கொய்தா பயங்கரவாதிகளின் அச்சுறுத்தல் அதிகமாக இருப்பதால் பாதுகாப்பு கருதி நைஜர் ஆற்றில் இரவு நேரங்களில் படகுகள் செல்வதற்கோ அல்லது கரையில் நிறுத்தி வைப்பதற்கோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் விவசாயிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை ஏற்றிக் கொண்டு வந்த ஒரு படகு கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு டிரே நகருக்கு அருகில் வந்துள்ளது. பாதுகாப்பு விதிகளை மீறி இரவு நேரத்தில் கரைக்கு செல்ல முயன்ற போது ஆற்றில் இருந்த பாறைகளின் மீது படகு மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் படகில் இருந்தவர்கள் ஆற்று நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். மீட்புப் பணிகளின் மூலம் இருபத்தி மூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலக நாடுகள் மீதான அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு விவகாரத்தில் தீர்ப்பை மீண்டும் ஒத்திவைத்துள்ளது அமெரிக்க உச்சநீதிமன்றம். ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்து வருவதால் இந்தியாவின் சில பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து கூடுதல் வரியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஆண்டில் அறிவித்திருந்தார். அதேபோன்று பிற நாடுகளுக்கும் கூடுதல் வரியும் விதிக்கப்பட்டது. இவ்விவகாரம் அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் புதன்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வந்த நிலையில் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசின் உத்தரவில் தலையிடுவது குறித்து உச்சநீதிமன்றம் எந்தவொரு உத்தரவையும் அறிவுறுத்தலையும் வெளியிடாததால் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் மக்கள் போராட்டத்தால் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் புதன்கிழமை பேசியுள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்து மக்களின் வாழ்க்கை செலவு அதிகரித்தால் ஆத்திரமடைந்துள்ள மக்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இறுதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்நாட்டில் இஸ்லாமிய புரட்சி நடைபெற்றது முதல் ஈரானில் மதகுரு ஆட்சி செய்யும் மரபை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற குரல்களும் வலுத்துள்ளன. அந்நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகின்ற இந்த போராட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் ஏற்பட்ட மோதலில் இதுவரையில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். போராட்டத்தில் ஈடுபடுவோரை ஈரான் பாதுகாப்பு படைகள் கொல்வது தொடர்ந்தால் ஈரான் மீது அமெரிக்கா கடுமையாக தாக்குதல் நடத்தும் என்றும், போராட்டக்காரர்கள் தூக்கிலிடப்பட்டால் ஈரான் அரசுக்கு எதிராக அமெரிக்கா கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஈரான் மக்களுக்கு அமெரிக்காவின் உதவி விரைவில் கிடைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியிடமிருந்து தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் அந்நாட்டிலும் அந்நாட்டைச் சுற்றியும் உருவாகியுள்ள சூழல் குறித்து அவருடன் விவாதித்ததாகவும் அமைச்சர் தன்னுடைய வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். தன்னுடைய வலைதளத்தில் குரோக் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஊடாக சிறுவர்களின் தவறான படங்கள் உருவாக்கப்படுவதாக எழுந்துள்ள முறைப்பாடுகளை எலான் மஸ்க் மறுத்துள்ளார். இவ்வாறான சட்டவிரோத செயல்களில் குரோக் ஈடுபடுவதில்லை என்று குறிப்பிட்ட அவர் இந்த விடயம் தொடர்பில் தன்னுடைய வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். குரோக் தானாக எவ்வித படங்களையும் உருவாக்குவதில்லை என்றும் பயனர்களின் கோரிக்கைக்கு அமைவாகவே அது செயற்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நாட்டின் சட்டத்திட்டங்களை மீறாத வகையில் அது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். சில நேரங்களில் ஹேக்கர்கள் வேண்டுமென்றே பிழையான வழிகளில் அதை தூண்டும் போது எதிர்பாராத முடிவுகள் கிடைக்கலாம் என்றும் அவ்வாறான குறைபாடுகள் உடனடியாக சரி செய்யப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் தவறான படங்கள் மற்றும் சிறுவர்களின் பாலியல் ரீதியான சித்திரங்கள் உருவாக்கப்படுவதாக பல நாடுகள் குற்றம் சுமத்தி வருகின்றன.
சில நாடுகள் இந்த செயலியை தடை செய்யவும் முயற்சி செய்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரச்சினைகளை தொடர்ந்து இதன் படங்கள் உருவாக்கம் மற்றும் திருத்தும் வசதிகள், இமேஜ் ஜெனரேஷன் அண்ட் எடிட்டிங் இனி கட்டணம் செலுத்தும் சந்தாக்காரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படும் என்றும் எக்ஸ்ஏஐ நிறுவனம் அறிவித்துள்ளது. வெனிசுலாவில் இடம்பெற்ற அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னர் அமைதிக்கான நோபல் பரிசை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு வழங்க மச்சாடோ முன்வந்த போது நோபல் குழு அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவரான மரியா கொரினா மச்சாடோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நோபல் அமைதி பரிசை வென்றுள்ளார். வெனிசுலாவின் ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் மச்சாடோ ஒன்று வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்பை சந்திக்க உள்ளார். தன்னுடைய நோபல் பரிசை ட்ரம்புக்கு வழங்க மச்சாடோ முன்வந்த போதிலும் நோபல் பரிசை மற்றொருவருக்கு மாற்ற முடியாது என்று நோபல் குழு திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதேவேளை வெனிசுலாவின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்க படைகளால் பிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அந்நாட்டின் தற்காலிக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள டெல்சி ரோட்ரிக்ஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் வரலாற்று சிறப்புமிக்க தொலைபேசி உரையாடலையும் மேற்கொண்டுள்ளார். குறித்த உரையாடலை நீண்ட மற்றும் பயனுள்ள ஒன்று என்று அவர் வர்ணித்துள்ள நிலையில் இதில் வெனிசுலாவின் அபரிமிதமான எண்ணெய் வளத்தை பயன்படுத்துவதில் அமெரிக்க நிறுவனங்களின் பங்கு, இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார தடைகளை நீக்கி வர்த்தகத்தை மேம்படுத்தல், மதுரோவின் ஆட்சி காலத்தில் கைது செய்யப்பட்ட கைதிகளை விடுவிப்பதன் மூலம் அமைதியை நிலைநாட்டுதல் போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட ஒரே தலைவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மட்டுமே என்று போலந்து ஜனாதிபதி கரோல் நவ்ரோக்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள அவர், போலந்தையும் மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவையும் ரஷ்யா அச்சுறுத்தி வருகின்றது. ட்ரம்பால் மட்டுமே இந்த பிரச்சினையை தீர்க்க முடியும். அதேபோல் உக்ரைன் போரையும் அவரால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். கடந்த செப்டம்பரில் உக்ரைனிலிருந்து ஆளில்லா விமானங்கள் போலந்திற்குள் நுழைந்தது அசாதாரண சூழ்நிலை. எந்த ஒரு நேட்டோ உறுப்பு நாடும் இந்த அளவில் ட்ரோன் தாக்குதலை சந்தித்ததில்லை. அப்போது டைஃபூன் ஜெட் விமானங்களை அனுப்பி உதவிய பிரிட்டனுக்கு நன்றி. ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு இன்னமும் அமெரிக்கா உத்தரவாதம் அளித்து வருகின்றது. போலந்திற்கும் இங்கிலாந்திற்கும் உள்ள உறவானது மிகவும் முக்கியமானது. போலந்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள பிரிட்டிஷ் வீரர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஆண்டு ஜி இருபது மாநாட்டை பிரிட்டன் நடத்துகின்றது. அப்போது போலந்தை பிரிட்டன் அழைக்கும் என்று நம்புகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வருகின்ற போர் பதற்றங்களுக்கு மத்தியில் அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் தியேட்டர் ரூஸ்வெல்ட் விமானம் தாங்கி போர்க்கப்பல் செங்கடலை வந்தடைந்துள்ளதாக அமெரிக்க மத்திய கட்டளையகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
யுஎஸ்எஸ் ரூட்வெல்ட் வருகையை தொடர்ந்து ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள். இருப்பினும் இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை என்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தவே இந்த நகர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க தரப்பு கூறுகின்றது. ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட இருந்த திட்டமிட்ட ராணுவ தாக்குதலை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடைசி நிமிடத்தில் தலையிட்டு நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாலா செய்தி நிறுவனத்தின் ராணுவ ஆய்வாளர் அமீர் போபோட் வெளியிட்டுள்ள தகவலின்படி நேற்று இரவு ஈரானின் முக்கிய இலக்குகளை தாக்க அமெரிக்க படைகள் தயார் நிலையில் இருந்தன. ஆனால் தாக்குதல் தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக அதிபர் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை நிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். அலுடை விமான தளத்திலிருந்து புறப்பட்ட போர் விமானங்கள் மற்றும் ராணுவ தளவாடங்கள் உடனடியாக தளம் திரும்புமாறும் தயார் நிலையில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டன. இந்த உத்தரவை தொடர்ந்து தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த ஈரானிய வான்வெளி தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மத்திய கிழக்கில் உள்ள முக்கிய தளங்களிலிருந்து அமெரிக்கா தனது பணியாளர்களை வெளியேற்றி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் துருக்கி போன்ற நாடுகளிடம் ஈரான் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. அமெரிக்கா தமது மண்ணை பயன்படுத்தி ஈரானை தாக்கினால் அந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தளங்கள் இலக்கு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பிரித்தானியாவும் கட்டாரில் உள்ள தனது பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு சவுதி அரேபியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் அங்குள்ள தனது பணியாளர்கள் மற்றும் அமெரிக்க பிரஜைகளை ராணுவ நிலைகளுக்கு அருகே செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் விஷம் வைத்துக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஏழு கிராம தலைவர்கள் உட்பட பதினைந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அண்மையில் நடைபெற்ற கிராம பஞ்சாயத்து தேர்தலில் நாய்கள் இல்லாத கிராமத்தை உருவாக்குவோம் என்ற வாக்குறுதியை சில வேட்பாளர்கள் அளித்திருந்த நிலையில் அவ்வாக்குறுதியை நிறைவேற்றவே இந்த கொலைகள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹனம்கொண்டா பகுதியில் சுமார் நூற்றி பத்து நாய்களின் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. ஏழு கிராம தலைவர்கள் நாய்களை கொல்வதற்கு அனுமதி அளித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாய்களை கொல்வது என்பது சட்டவிரோதமானது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்வு என்று நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.